உண்டாரே. எங்கள் ஆதிநாரணன் சகல பரிபூரணன், எங்கள் அடியாரின் குறை தீர்க்கும் பாண்டுரங்கனன். அன்றோ ஓரடியால் அளந்தார். அன்றோ ஓரடியால் அளந்தாரே, அவர் குடங்குடமாய் பால் தயிரை உண்டாரே. எங்கள் ஆதிநாரணன் சகல பரிபூரணன், எங்கள் அடியாரின் குறை தீர்க்கும் பாண்டுரங்கனன். அந்த வீட்டில் அடிப்பட்டது மட்டுதான், அந்த வசுதேவர் கையில் கிடைத்த சொத்துதான். அந்த வீட்டில் அடிப்பட்டது மட்டுதான், அந்த வசுதேவர் கையில் கிடைத்த சொத்துதான். ஒரு பொருளை அவர் தெரியாதம்மா, இருந்தாலும் தண்டிக்க முடியாதம்மா. நந்த என்றும் தெரிந்து கூட தாவினார், அவர் பூதகியின் போங்கை மீது மேவினார். நந்த என்றும் தெரிந்து கூட தாவினார், அந்த பூதகையின் போங்கை மீது மேவினார். அறிந்தாரம்மா அவர் புரிந்தாரம்மா, நெடுமரமாய் நின்றவளோ சாய்ந்தாரம்மா. துரோபதையின் மான காத்த மாயவா, நீ அபயம் என்றால் ஆதரிக்கும் தூயவா. துரோபதையின் மான காத்த மாயவா, நீ அபயம் என்றால் ஆதரிக்கும் தூயவா. அண்ணா என்னை ஆதரியம்மா, மாதாதி கண்ணா.
இப்படி வா, மாற்ற முடியாது. ஒன்றரை
ஐயா ஊர் பெரியவரே,
பெரிய வேற இல்ல சின்ன வேற அப்படி சொல்லியா?
ஊருக்கு பெரியவரே, என் மனைவி வந்து விட்டாளா?
ஐயோ அதை நேரத்துக்கு கேக்குற ஒரே போர்க்காலம் கொண்டாடிக்கிட்டு நேரம் நீ நான் வரா போட்டு இழுத்து போட்டுன்னு அடிக்கிறா எங்கெல்லாம்.
ஏன் என்னது?
யாரு
யாரு
என்னடா அவன்கிட்ட போய் என்னடா என்னடா
யாரு வர்றது? என்ன?
ஒண்ணும் சொல்லியா?
ஆ
இரு இரு, என் பொண்டாட்டி வந்துட்டாளான்னு கேட்டாரு.
ஆ
ஒரே போர்க்காலம் வந்தா இஸ்து போட்டு எங்கெல்லாம் அடிச்சுங்க வந்தான்ற.
யாரு வந்தா?
அவனுக்கு வாயே அந்த பேச்சுக்குது. குடும்பம்
குடும்பம் பேசுறா கம்யூனிட்டி.
என்னை தூக்கி மறுபடியும் வச்சு அமுக்கத்தாங்க.
டேய் குடும்பம்டா. ம்
எப்பா
பொண்டாட்டினா கொண்டாந்து
அருணாச்சலரீசா அருணாச்சலரீசா
அருளை தந்து தினமும் தொழ அருள்வாய் பரமேசா. அருளை தந்து தினமும் தொழ அருள்வாய் பரமேசா.
அருணையின் மதியில் வளர் அருணாச்சலரீசா அருணாச்சலரீசா அருளை தந்து அருள்வாய் பரமேசா. அருளை தந்து அருள்வாய் பரமேசா.
மாதம் ஒரு பௌர்ணமியில் மக்கள் கூட்டம் கண்டே,
மக்கள் கூட்டம் கண்டே,
நான் மக்கள் கூட்டம் கண்டே,
மக்கள் கூட்டம் கண்டே.
மகத்துவத்தால் மலைவாழம் வந்து மனதுருகி நின்றேன். மகத்துவத்தால் மலைவாழம் வந்து மனதுருகி.
அருணையின் மதியில் வளர் அருணாச்சல ஈசா அருணாச்சல ஈசா
அருணாச்சல ஈசா.
அருளை தந்து தினமும் அருள்வாய் பரமேசா. அருளை தந்து அருளினும் தொழந்தருள் தரும் ஜெகதீசா.
நான் எடுத்த ஜென்மம் எடுத்த ஜென்மம் பொருந்தேன் செயல் வாசா.
நான் பொறுத்தேன் செயல்வாசா,
நான் பொருந்தேன் செயல் வாசா.
நான் பொறுத்தேன் செயல்வாசா.
ஐயா அடுத்த பிறவி எனக்கு வேண்டாம் அடி அண்ணாமலை ஈசா. ஐயா அடுத்த பிறவி எனக்கு வேண்டாம் அடி அண்ணாமலை ஈசா.
அருணையின் மதியில் வளர் அருணாச்சல ஈசா அருணாச்சல ஈசா.
அருணாச்சல ஈசா.
அருளை தந்து தினமும் தொழ அருள்வாய் பரமேசா. அருளை தந்து தினமும் அருள்வாய் பரமேசா.
மாடுமறை மனிதன் மாய உலகில் மாட்டி,
மாய உலகில் மாட்டி,
இந்த மாய உலகில் மாட்டி,
உலகில் மாற்றி
நான் பாடுவதற்கு பதியும் பெற்றேன் பெருத்த உலையும் மாட்டி. நான் பாடுவதற்கு பதியும் பெற்றேன் பெருத்த உலையும் மாட்டி.
அருணையில் மதியில் வளர் அருணாச்சல ஈசா, அருணாச்சல ஈசா,
எங்கள் அருணாச்சல ஈசா
அருளை தந்து தினமும் தொழ அருள்வாய் பரமேசா.
உந்தன் அருளை தந்து தினமும் தொழ அருள்வாய் பரமே. முத்து, என்னுடைய பர்த்தா வந்து விட்டாரா?
ஏம்மா ஐயோ வந்து உக்காந்துங்கிறாரு உன்னை கூட்டு.
சென்று காண வேண்டும். புறப்படு போலாம். சாமி, நான் போற்றினேன்.
பெண்ணே சின்னாத்தி,
உள் பொன்னாடிக்கு பூமாலை சாற்றினேன்.
நான் போற்றினேன்
பெண்ணே,
ஒரு பொன்னாடிக்கு பூமாலை சாற்றினேன்.
சாமி,
பெண்ணே,
உள் பொன்னாடிக்கு பூமாலை சாற்றினேன்.
பொன்னாடிக்கு பூமாலை சாற்றினேன்.
கந்த காதம்பம் கொண்டு கமல பொற்பாதம்,
கந்த கதம்பம் கொண்டு கமல பொற்பாதம்
கந்த காதம்பம் கொண்டு கமல பொற்பாதம்,
கந்த கதம்பம் கொண்டு கமல பொற்பாதம்.
மல்லிகை முல்லை கொண்டு பக்தி சுவாமி,
எல்லாரும் ஏந்திரியா.
பெண்ணே,
தொடப்ப கட்டா. உன்னுடைய பொன் செந்தாமரை கமலங்களுக்கு உன்னுடைய மனைவியாகிய வண்ணாத்தி அநேக வந்தனம் சாமி.
கவனங்களுக்கு பெண்ணே, என் பாதத்தை பணிந்தபடியால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆ.
அடி என் பாதமதை தான் பாணிந்த பெண்ணே,
என்ன
ஐயோ பாரணிகள் வாழ்ந்து உப்பாய் கண்ணே.
உண்மையாகவா?
என் பாதமதை தான் பாணிந்த ஐயோ பாருங்கள் வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
சுவாமி,
இந்த உலகம் தன்னில் எவர்தான் உனக்கிடவார்?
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 பெண்ணே வளர்வாய் பெண்ணே,
வாழ்க பெண்ணே வளர்க
வாழ்வாய் பெண்ணே, வளர்வாய் பெண்ணே. பெண்ணே, என்னங்க சொன்னீங்க?
அது எங்கிருந்து வளருது? ஏற்கனவே தான் வளர்ந்து போய்க்குது.
என் பாதத்தை பணிந்தபடியால்,
யூரியா போட்ட பெரும்பாடம்.
சுவாமி,
என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கும் சுகசேகமாய் வந்திருப்பாய்.
சுவாமி, தங்கள் சித்தமே என்னுடைய பாக்கியம்.
பெண்ணே,
அப்படி இருந்தாலும் சுவாமி, என் சபையின் முன்பாக சுவாமி நீ எதனை அழைத்தாய்?
ஆமாம் பெண்ணே, என்ன
எனக்கரிய சொல்ல வேண்டும் வேதா.
எனக்கறிய சொல்ல வேண்டாம் வேதா.
எதனை அழைத்த செய்தினால அதை எனக்கரிய சொல்ல வேண்டும் வேதா.
எதனை
காரணம் என்ன
காரணம்
பரணடி போற்றி செய்த கண்ணிய சொல்லு. சாமி, எதற்காக இந்த சபையின் முன்பாக அழைத்தீர்கள் என்ற விவரத்தை அறிய நான் ஆவலாக இருக்கிறேன்.
பெண்ணே, நாம் அனுதினமும் என்ன தொழில் செய்ய வேண்டும்?
அனுதினமும் நாமும் அரண்மனை வீடு சென்று துணிகளை எடுத்து வந்து அதை வெளுத்தவரிடம் கொடுத்து அவர் கொடுக்கக்கூடிய அன்னத்தை புசித்து வாழ்வது வழக்கம்.
அவங்க கொடுக்குற சாப்பாடு தான் சாப்பிட்றீங்க.
ஆமாண்டா, எங்க வீட்டுல நாங்க அடுக்கு.
ஒரே பாய் கூட உங்க ரெண்டு பேர் உருவத்தை பார்த்தாக்கா சோறே போட மாட்டான்.
ஏன் ஏண்டா வாய தொடப்ப கட்ட.
படி அடிச்சு சோறு ஒரு ஒரு ஆள் தின்னுங்க. அவன் எங்கேருந்து கடை வாங்கி வந்து போடுவான் அவங்களுக்கு.
சாமி, அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே சற்று நேரம் ஆமா.
பெண்ணே, அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே ஆடிப்பாடி விளையாட வேண்டும். பெண்ணே, அந்த வானத்திலே பார்த்த மேக கூட்டங்கள் என்ன பண்ணுகிறது?
என்னங்க செய்து?
வானத்திலே போகும் மேகம் கூட்டமோ உன் அழகை கண்டு கீழே இறங்கி பார்க்குமோ?
அப்படியா?
அதான் நொண்டி குலுக்கி காட்டு. அழகை கண்டு கீழே
அந்த வானத்திலே போகும் மேகம் கூட்டமோ
என்னங்க சொல்றீங்க?
ஆ
உன் அழகை கண்டு கீழே இறங்கி பார்க்குமோ? மனம் தாங்காதடி, உள்ளோ தூங்காதடி, உன் நினைவாலே உயிர் வாழும் மாமனானடி.
ஓ வானத்திலே ஜோடிங்களா?
என்னங்க என்னங்க சொல்றீங்க?
என்ன அந்த வானத்திலே உள்ள பௌர்ணமி நிலவானது எப்படி தெரியுமா?
ஆமாங்க.
அந்த வானத்திலே வெள்ளை நிலவை காணடி, அது போல உந்தன் மாம மனசு தானடி.
அப்படியா?
எந்த பாருமா
ஆடலாம் வானத்திலே வெள்ளை நிலவை காணடி, அது போல உந்தன் மாமன் மனசு தானடி. மனோ தாங்காதடி, உள்ளோ தூங்காதடி, உன் நினைவாலே உயிர் வாழும் மாமனானடி. காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ விரித்து வைத்த வலையில் மாட்டி முழிக்கிறேன். காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ விரித்து வைத்த வலையில் மாட்டி முழிக்கிற. மனோ தாங்காதடி, உள்ளோ தூங்காதடி, உன் நினைவாலே உயிர் வாழும் மாமனானடி.
உன் அழகை கண்டு கீழே வந்து மாட்டுமோ
என்னங்க
லா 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 லா.
என்ன, நாம் இருவரும் நகையும் சதையும் போல ஒத்துமையாக இருக்க வேண்டும்.
ஏங்க? ஆமாங்க.
ம்
அப்படி இருந்தாலும் ஏங்க உங்ககிட்ட ஒரு ரகசியம் ஒண்ணு
இதெல்லாம் ஊரு அப்படி எங்கன்னா ஆத்துக்கா போய் என்ன பண்ணுங்க?
சொல்லு, சொல்லுமா.
சொல்லட்டுமா? என்னங்க?
என்ன சொல்லுமா?
இந்த எங்க எதிர்காலத்து பேர்லாம் பண்ணாத நௌரியா பால.
டேய் ஏண்டா
ஏவா
என்ன ஊரு இருக்கிறீங்களா என்னன்னு நாங்க ஆட்டாரத்தா வீட்டுக்கு
டேய்
போறவா?
பார்த்தா.
நாங்க யார் ரெண்டு பேரும்?
அடா தொடப்பகட்ட
ஆ அட ஆம்டா மடாச்சியா இல்ல அம்மா பேர் எதுக்கு நீங்க பண்ணீங்க?
நாங்க ரெண்டு பேரும் யாரு அது தெரிஞ்சுமா கேக்குறான்.
ஒரு மரம் இல்ல, நாய் கூட ஏறி போகுது.
தொட்ட போட்ட பிஞ்சு போட அடா திருடனுக்கு பண்ண போய் அடா வாங்கி கொண்டு போய் அடா டே வேண்டா அடா டே தாண்டே அடா தொடப்ப கட்ட
ஆத்துக்கா துணி வாரி பாரு. அதே உம்மா நேரத்துக்கு அத்தை கொண்டாந்து ஊத்து.
அதான் டேய் நாங்க எப்படின்னா போறோம், அதெல்லாம் நீ ஏன்டா கண்டுக்கிற?
எங்களுக்கு பேஜாராக்குதே, எங்களுக்கு மனம் தாங்கலையே.
போடா எட்டிய தொடப்ப கட்ட எத்தனை பீஸ் போடும். அப்புறம் ஏங்க வாங்க வாங்க.
என்ன பண்ணுங்க?
ஏங்க உனக்கு ஒரு ரகசியம் ஒண்ணு சொல்ல போறேன்.
என்ன சொல்லு.
எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னங்க உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி
என்ன
அது சொல்ல மாட்டாரு.
விடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கோ சொல்லி விடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்ல நம் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா?
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே.
எனக்கு மட்டும்
எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
வந்து நின்றாய் வந்து நின்றாய் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து நின்றாய் வந்து நின்றாய் வாசலின் மேலே, கண்டு கொண்டாய் கண்டு கொண்டாய் காதலினாலே.
இளமென்றார். வந்து நின்றாய் வந்து நின்றாய் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே, நான் பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
மணவரையில் கணவனாக மாலை சூடுவேன், உன் மார்பினிலே காலமெல்லாம் நளினம் ஆடுவேன். மணவரையில் கணவனாக மாலை சூடுவேன், உன் மார்பினிலே காலமெல்லாம் நளினம் ஆடுவேன். தனிமையிலே தனிமையிலே என்ன கூறுவேன், அந்த காலம் வரும் உனக்கு மட்டும் எடுத்து கூறுவேன்.
ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே.
போல போல
யோ பொட்டிக்கார, நாலு இடம் பக்கே ஆகிக்குது ரோடு.
நம்ம போயிடலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வரலாம் அப்புறமா. சரி சொல்லிட்டோம்.
பெண்ணே, நம்ம மனிதனுமே என்ன செய்ய வேண்டும்?
சொல்லுங்க. அனுதினமும் சலவை செய்ய செல்வது வழக்கம்.
இப்ப என்ன செய்யணும்?
என்ன செய்யணுங்க?
துணி துவைக்கணும்.
ஏம்பா வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க, துணி தான் துவைப்பீங்களா?
ஆத்து கொண்ட
என்னத்தா இந்தா எடுத்தும் போ, எடுத்துமா துணியெல்லாம் எடுத்துமா சொல்லு.
பெண்ணே, என்ன செய்ய வேண்டும்? துணி துவைக்க வேண்டும்.
ஆமாங்க.
உன்ன தூரு குன்னு மேல ஆசோ ஆசோ அங்கே நின்னு மழை பெய்யுதொடி.
ஆ சோ யார் அங்க போன?
ஆசோ ஆசோ அங்க நின்னு மழை பெய்யுதொடி.
அங்க நின்னு மழை பெய்யுதடி. மன்னா வந்தானே மன்னார சின்ன வந்தானே,
வல்லா வந்தானே வல்லார சின்ன வந்தானே,
மன்னா வந்தானே மன்னார சின்ன வந்தானே.
வல்லா வந்தானே வல்லாத்து சின்ன வந்தானே,
வண்ணானும் வண்ணாத்தி விண்ணாரம் பேசிய,
வல்லார வந்தானே சின்ன பேசிய,
வண்ணானும் வண்ணாத்தி விண்ணாரம் பேசிய,
வல்லார வந்தானே மின்னார பேசிய,
வண்ணானும் வண்ணாத்தி விண்ணாரம் பேசிய, கண்ண சிமிட்டிய கண்டு மயங்கிட.
வண்ணா வந்தானே வல்லார சின்னான் வந்தானே.
ஆசோ ஆசோ ஆஹா.
ஆசோ ஆசோ
அந்த தம்பி கொண்டாந்து துணி அவன் மேல அடிவான்.
பெண்ணே
ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சேன்.
என்ன நினைச்சே
வெங்காயம் நினைச்சேன்.
பெண்ணே, அந்த வில்வாரி குன்னு மேல
ஆ
ஆசோ
ஆசோ அங்க நின்னு மழை பெய்யுதோடி.
வெல்வானை கொண்டு மேல அங்க நின்னு மழை பெய்யுதோடி.
அந்த வில்வானி குன்னு மேல ஆசோ ஆசோ அங்க நின்னு மழை பெய்யுதோடி.
சோப்பரியா
நின்னு மழை பெய்யுதோடி. வண்ணா வந்தானே வந்தானே,
வல்லார சின்ன வந்தானே, வல்லா வந்தானே வல்லார சின்ன வந்தானே,
வண்ணா வந்தானே வண்ணார சின்ன வந்தானே.
வல்லா வந்தானே வல்லார சின்ன வந்தானே,
வண்ணானும் வண்ணாத்தி விண்ணாரம் பேசிய,
வல்லால வல்லாத்தி வெள்ளா ரமேசிய,
வண்ணாத்தி விண்ணாரம் பேசிய,
வல்லால வல்லாத்தி வெள்ளா ரமேசிய,
வண்ணானும் வண்ணாத்தி விண்ணாரம் பேசிய, கண்ணத்தி மிட்டிய கண்டு மயங்கிட.
ஓ வல்லான் வந்தானே வல்லார சின்னான் வந்தானே.
பெண்ணே, இப்ப நம்ம துணியெல்லாம் துவைத்து துவைச்சிட்டோம், கஷ்டமா இருக்கு, மடிச்சிட்டோம்.
என்னங்க? ஆமாங்க, ரொம்ப கஷ்டமாகுதுங்க.
நீ என்ன செய்யற? அந்த அரண்மனை வீதி சென்று இந்த துணியை கொடுத்துட்டு வர வேண்டும்.
ஆ சரிங்க.
பெண்ணே, நம்ம எந்த குளம் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
வீரபத்திர குளம்.
ஹாய் அதனா ஆ சரிங்க
துணியை கொடுத்து விட்டு கரெக்ட் டைமுக்கு வந்துடணும். போய் சாயத்துக்குள்ள,
எங்களது வந்து பீப்பழம்.
சரிங்க, ஆகட்டுங்க, புறப்படுங்க போலாம்.
அள்ளி சாயத்துக்குள்ள வந்துடணும். புறப்படு புறப்படு போலாம்.
சேவகா,
ஐயா
சேவகா, நான் ஒரு அரசன் அல்லவா?
ஆமா.
என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா என்று நாட்டு மக்கள் என்னை பற்றி என் ஆட்சியை பற்றியும் எப்படி பேசுகிறார்கள் என்று விசாரிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
அதனாலே என் அரசாங்க தோட்டியாய் நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் அழைத்து வா, புறப்படு.
ஆ ஆ அப்படியே ஆகட்டும். இங்கனவாறு இருக்க ராமபிரான் தன்னுடைய நாட்டிலே வசித்து வரக்கூடிய தோட்டி அழைக்க தோட்டி வருகிறார். அன்னவரால் கதை தொடரும்.
தோட்டி நானே, நான் தோட்டி நானே.
அடே சாமியா, வா சாமியா.
ஓ, யார் பாதியா?
ஆ இதை தெரியா?
யாரு ஆள் தெரியலையே. ஆஹா.
ஐயோ சாமி, இந்த அயோத்தி மாநகரம் இல்லை,
ஆ
அந்த மாநகரத்துக்கு அயோத்திக்கு நான் வந்து தோச்சாக்குறேன்.
ஆ ஓ தோட்டி.
ஆமாம், ஒரு
ஆ சரி சரி.
என்னடா அயோத்துல வண்ணா வரோம் தோட்டி வரோம், அது மாத்தி மாத்தி இவங்களே வரோம்.
ரவிகேசன் ஜாமா. ஆமாம், அந்த அயோத்தி நகரில் தோச்சா வந்து வேலை செய்கிறேன்.
ஆ ஆமா. ஆ
அவன் ஒரு ரவிகேசன் ஜாமா, ஒரு ரவிகேசன் ஜாமா,
ஓ என்ன என்ன கேட்குறாரு?
ஒரு ரவிகேசன் ஜாமா.
டேய் ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமம்?
ஆமாம், ஜாமா.
அவர் ராவி அவர் ராவிக்கு ராவிக்கின்றார்
ஒரு இரவு.
ஒரு ரவிகேசன் ஜாமா.
தெரியுமாடா?
ஓ ஜாமனா என்ன?
ஜாமம் தெரியுமா?
டேய், ஜாமெல்லாம் தெரியாதா?
எனக்கு இந்த சாமானம்லாம் தெரியாது.
ராவு
ஆ
இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் தெரியும்.
ராவு தெரியாது? டேய் டேய், நாலு ஜாமம்.
மூணு ஜாமா நாலு.
நாலு ஆறுலேருந்து மூ ஒம்பது வரலாம், ஒம்பதுல பன்னெண்டு வரலாம், பன்னெண்டுல மூணு வரலாம், மூணுலேருந்து ஆறு மணி வரலாம்.
ஆ ஒரு ஜாமான், ஒரு ஜாமான், ஒரு ஜாமான், ஒரு ஜாமான்.
நாலு ஜாமம்.
ஆக மொத்தம் நாலு.
நாலு ஜாமம்டா,
மாலை போட்டாங்க வாத்தியாரு.
நாலு ஜாமம். அதனால நான் இப்போ வந்து அயோத்தி நகர ஆளக்கூடிய ராமபுரா சாமி,
ஆ ஆ ஆமா. எப்பா நீ இறக்க போதே போட்டுறான், அப்புறம் வர முடியுமா முடியாதா?
டேய் ராமபுரா சாமி என்னை அழைச்சிருக்கிறாரு, அது போகலாம்.
ஆ ஆளா போலாம். வாங்க வாங்க வாங்க.
சாமி பல படை போட்டி செய்து
தோட்டி தோட்டி
வாதத்திற்கு தோற்றி அநேகம்
தோட்டி எழுந்திரு.
அவனுக்கு ரெண்டு பேர் பயந்து தான்.
ஐயோ சாமி.
தோட்டி, என் பாதாரத்தை பணிந்தபடி நீ எப்படி வாழ்வாய் தெரியுமா?
ஆ ஆ எப்படி?
தோட்டி, நீ சருணாமே செய்து நின்ற தோட்டிகளாப்பா தோட்டிகளா
ஏ
அப்பா தோட்டி, சருணமே செய்து நின்ற தோட்டிகளா அப்பா தோட்டிகளா,
ஆ
கருணமே செய்து நின்ற தோட்டிகளா தோட்டிகளா.
நீயோ பாரினில் வாழ்ந்திடுவாய் தோட்டிகளா.
சாமி சாமி ஆ ஆ
தோட்டி, என்னுடைய பாதத்தை ஆதாரமாக சேவித்தபடியால் இந்த பாராகி பிரபஞ்ச பூமியில் எவ்வித குறையும் நேராமல் சுகமங்கலமாக வாழ்ந்திருப்பாய்.
ஏ ஏ சாமி, எனக்கு என்ன ஆயிக்கின?
தோட்டி, உன்னை எதுக்காக அழைத்தேன் என்று கேட்கிறாய்.
ஆ ஆமா ஆமா.
தோட்டி, நான் உந்தனையா அழைத்த செய்தி தோட்டிகளா தோட்டிகளா.
ஏ
உன்னை அழைத்த செய்தி தோட்டிகளா தோட்டிகளா.
தோட்டி, உந்தனையா அழைத்த செய்தி தோட்டிகளா தோட்டிகளா.
ஆ
உன்னை அழைத்த செய்தி தோட்டிகளா தோட்டிகளா.
உனக்கரிய சொல்லுவேனே தோட்டிகளா. தோட்டி, என்ன இது காலம் இல்லாமல் எதற்காக அழைத்தாய் என்று கேட்கிறாய்.
சாமி, ஆ ஆமா.
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
இல்ல.
தோட்டி, நீ நாடு நாகாரம் சென்று தோட்டிகளா தோட்டிகளா.
ஏ
நாடு நகரம் என்று தோட்டிகளா தோட்டிகளா.
தோட்டி, நாடு நாகாரம் சென்று தோட்டிகளா தோட்டிகளா.
ஆ
நாடு நகரம் என்று தோட்டிகளா தோட்டிகளா.
நல்ல செய்தி சொல்ல வேண்டும் தோட்டிகளா. அப்பா தோட்டி, நீ நாடு நகரம் முழுவதும் சென்று சுற்றி வந்து நாட்டு மக்கள் வீட்டில் என்னென்ன நடக்கிறது, என்னுடைய ஆட்சியில் குற்றம் குறை ஏதாவது இருக்கிறதா என்று தெரிவிக்க வேண்டும்.
என்ன சாமி? ஏ ஏ ஏ ஏ ஏ ஓஹோ.
அப்படி தெரிவித்தால் உனக்கு என்ன தருவேன் தெரியுமா?
ஆ என்ன என்ன
என்ன தருவேன் தெரியுமா? உனக்கு தேவைப்பட்ட பொருள் தோட்டிகளா தோட்டிகளா.
தேவைப்பட்ட பொருள் தோட்டிகளா தோட்டிகளா.
தேவைப்பட்ட பொருள் தோட்டிகளா தோட்டிகளா.
தேவைப்பட்ட பொருள் தோட்டிகளா தோட்டிகளா.
மகிழ்ந்துமே உனக்கு அளிப்பேன் தோட்டிகளா. தோட்டி, அப்படி எனக்கு சேவை செய்தால் உனக்கு உன்னி நீ உண்ணுவதற்கும் உன் மனைவி உண்ணுவதற்கும் அனுதினமும் என்னிடம் வாங்குவது வழக்கம்.
சாமி, ஆ ஏ ஏ ஏ ஆமா.
அப்படி உங்களுக்கு உங்கள் வீட்டிற்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தேவையான பொருட்களை வழங்குவேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
அதனாலே உன்னுடைய கடமையாகிய உன்னுடைய கடமை என்ன? அனுதினமும் அயோத்தி மாநகர் செல்ல வேண்டும். அங்கள் என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதா என்று விசாரிக்க வேண்டும்.
ஆமா. ஏ ஆமா.
அதனாலே வழக்கம் போல் இன்று ஆமா, வழக்கம் போல் இன்றும் செல்ல வேண்டும்.
விசாரிக்கணும்னு சொல்ல வேண்டும்.
என்னுடைய நாட்டு மக்கள் நிலைமை எப்படி இருக்கிறது என்று விசாரித்து என்னிடம் வந்து சொல்ல வேண்டும். புறப்படு, போகலாம்.
புறப்படு.